வணக்கம் நண்பர்களே, welcome to Movie Critic channel. ஒருத்தரோட உடம்புக்குள்ள புகுந்து அவங்க மூளையை கண்ட்ரோல் பண்ணி அவங்கள வச்சு ஒரு நபரை கொலை பண்ணா எப்படி இருக்கும்? கேட்கறதுக்கு பயங்கரமா இருக்குதுல. இந்த கான்செப்ட்ல 2020ஆம் ஆண்டு ஒரு ஹாலிவுட் சைஃபி ஹாரர் படமா வெளிவந்திருக்கிற படம் தான் Possessor. இந்த படம் உண்மையிலேயே ஒர்த்தா இல்ல வெறும் ரத்தம் தெறிக்கிற காட்சிகளா அப்படிங்கறத இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். படத்தோட ஹீரோயின் டாசியா வோட்ஸ் ஒரு கார்பரேட் அசாசினா இருக்கிறாங்க. அவங்க யாரையுமே நேர்ல போய் கொல்ல மாட்டாங்க. ஒரு ஸ்பெஷல் டெக்னாலஜி மூலமா மத்தவங்க உடம்ப கண்ட்ரோல் பண்ணி அவங்க மூலமா டார்கெட்டை காலி பண்ணுவாங்க. வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த உடம்ப தற்கொலை செய்ய வச்சுக்கிட்டு ஹீரோயின் வெளியே வந்துருவாங்க. ஒரு நாள் ஹீரோயின் கோலின் அப்படிங்கிற ஒருத்தர் உடம்புக்குள்ள போறாங்க. அந்த உடம்புக்குள்ள போனதுக்கு அப்புறம் விஷயம் தலைகீழ மாற ஆரம்பிக்குது. அந்த உடம்பு ஹீரோயினை எதுக்க ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்றதுதான் படத்தோட மீதி கதையே. இந்த படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா படத்தோட விஷுவல்ஸ் மற்றும் டைரக்ஷன் தான். படத்தோட டைரக்டர் Brandon Cronenberg ஒரு வித்தியாசமான உலகத்தை ஆடியன்ஸுக்கு காட்டியிருக்கிறாரு. குறிப்பா சொல்லணும்னா மிஷினை யூஸ் பண்ணும் போது வர காட்சிகளாகட்டும், மெல்டிங் எஃபெக்ட் ஆகட்டும், இந்த இடங்கள்ல ஆடியன்ஸுக்கு புதுவித ஒரு எக்ஸ்பீரியன்ஸ நல்லாவே கொடுத்திருக்கிறாரு. இந்த படம் 1 மணி நேரம் 45 நிமிஷம் ரன் ஆகக்கூடிய ஒரு படம். குயிக்கா உங்களால பார்த்து முடிக்க முடியும். படத்துல லீடா நடிச்ச ஆண்ட்ரியா ஆகட்டும், கிறிஸ்டோபர் அபோட் ஆகட்டும், ரெண்டு பேருமே நடிப்புல பிச்சு உதறிட்டாங்க. ஒரு உடம்புல ரெண்டு ஆளுங்க இருக்கும்போது எந்த மாதிரியான குழப்பங்கள் வரும் அப்படிங்கறத காட்சிகளா பிரமாதமா கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. இந்த படம் ஒரு சைக்கலாஜிக்கல் நைட்மேர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த படம் நல்ல ஒர்த்தியான படம் அப்படின்னு சொல்லலாம். படத்தோட குறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படத்துல எக்ஸ்ட்ரீமான வைலன்ஸ் காட்சிகள் இருக்குது. அதனால இதயம் பலவீனமான நபர்களுக்கு இந்த படம் கிடையாது. படத்துல ராவான ரத்தம் தெறிக்கிற வைலன்ஸ் காட்சிகள் இருக்குது. அதனால ஃபேமிலியோட இந்த படத்தை பார்க்க முடியாது. இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பேசிங்கே ஸ்லோ பர்னா தான் வடிவமைக்கப்பட்டிருக்குது. அதனால இந்த படம் பார்க்கும்போது ஒரு வித ஸ்லோனஸ் உங்களால ஃபீல் பண்ண முடியும். இந்த படம் ஒரு ஸ்லோ பர்ன் த்ரில்லர் தான். படத்தோட கிளைமேக்ஸ் புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யுது. ஓவராலா இந்த படம் உங்க டைம்க்கு ஒர்த்தான ஒரு நல்ல படம் தான். 10க்கு 6.8 ரேட்டிங் கொடுக்கலாம். நீங்க இன்ஸ்பெக்ஷன் மாதிரியான கான்செப்டோட சாவு மாதிரியான படத்தை எதிர்பார்த்தீங்கன்னா இந்த படம் உங்களுக்கான படம் தான். என்னுடைய ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ் மற்றும் ஷார்ட்ஸ் உங்களுக்கு வந்தே தீரும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிட மறந்துடாதீங்க. நாம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.